எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியை போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி, என் குருமார்களை போற்றி, அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம இந்த பதிவில் மழைநீரின் மகிமை என்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். இது ஒரு சிறந்த ஒரு வாழ்வியல் பரிகாரம், சின்ன பரிகாரம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மழைநீர் வச்சு நம்ம என்ன பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்னா அருமையான பரிகாரம் இருக்குது. அதாவது நண்பர்களே, அதிகமாக இது வந்து பெண்களுக்கு பயன்படும் வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு தான் இது சிறப்பாக இருக்கும். அதாவது மழை வரும் பொழுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா சுத்தமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. சுத்தமான பாத்திரத்தை எடுத்து ஒரு மொட்டை மாடியிலேயோ அல்லது வாசல் பகுதியிலேயோ வச்சிருங்க. அந்த பாத்திரத்தில் அந்த மழைநீர் சேகரிச்சுக்கும், மழைநீரை சேகரிச்சுக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பாத்திரம் வந்து சுத்தமான பாத்திரம்னு சொன்னேன். அதே பற்றி பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நம்ம நான்வெஜ் வந்து அந்த பாத்திரத்தில் பயன்படுத்தி இருக்கக்கூடாது. அதாவது நம்ம கறியெல்லாம் எடுத்து சிக்கனோ மட்டனோ அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து பயன்படுத்தி இருக்கக்கூடாது. அது சுத்தமான பாத்திரமாக இருந்து அந்த மழைநீரை, அந்த ஆகாய கங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மழைநீரை நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த மழைநீரை சேகரித்து வச்சு நான் எப்படி பயன்படுத்தணும் என்னன்னு நான் சொல்கிறேன். அதாவது ஏன் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய வீட்டிற்கு வந்து நம்மளுடைய உறவினர்களோ நண்பர்களோ, நெருங்கிய உறவினர்கள் வருவாங்க, எதிரிகளும் வருவாங்க, நண்பர்களும் வருவாங்க, யார் வேணாலும் வருவாங்க நம்ம வீட்டுக்கு. அப்படி வந்துட்டு போகும் பொழுது அவங்களுடைய கெட்ட சக்திகள், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி என்பது நம்ம வீட்டிலேயே தங்கிடும். நல்ல சக்திகளும் தங்கும், கெட்ட சக்திகளும் தங்கும். அப்படி தங்கும் பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக நம்ம வீட்டில் தங்கும். மற்றவர்கள் நம்ம வீட்டிற்கு வரும் பொழுது அவங்களுடைய நெகட்டிவ் ஆரோ என்பது நம்ம வீட்டிலேயே நம்மளுடைய தங்கிடும். அப்படி தங்கும் பொழுது என்ன ஆகும், நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைகள் நிறைய வரும். பிரச்சனைகள் நிறைய வரும். உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரும், நமக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வரும். அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, சுபகாரியங்களே நடக்கிறதுக்கே தடையாகும். ஏன் அப்படின்னா அத்தனையுமே கண் திருஷ்டி, அத்தனையுமே கண் திருஷ்டி. ஏன்னா மற்றவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகும் பொழுது அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி நிச்சயமாக நம்மளை வீட்டிலேயே தங்கிவிடும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், நம்மளை வந்து ஒருத்தர் தவறுதலாக பார்த்துட்டு போனாவே கண் திருஷ்டின்னு சொல்றோம். நம்ம வீட்டில் வந்து இருந்து தங்கிட்டு சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டு போகும்பொழுது அவனுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு டைமிங் எடுத்து நம்ம வீட்டில் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது இதில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், காரிய தடைகள் ஏற்படும், சுபகாரியங்கள் எதுவும் நடத்த முடியாது. கண் திருஷ்டிகள் இருந்ததுன்னா எதையுமே நம்ம வந்து என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முதல் எடுத்தோடனே நம்மளால எந்த காரியத்தையும் வெற்றி அடைய முடியாது. அப்போ காரிய வெற்றிக்கு தடை உண்டாகும், சுபகாரியங்கள் நடத்த முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சின்ன வாழ்வியல் பரிகாரம் தான் இந்த நம்ம மழைநீரை சேகரித்து வச்சிருக்கோம் இல்லைங்களா. அதாவது மழைநீராகப்பட்டது வீட்டு மேலே விழுந்து அந்த மழைநீரை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சேமித்து வைக்கக்கூடாது. டைரெக்டாக அந்த சுத்தமான பாத்திரத்தில் அந்த மழைநீர் வந்து உலர மாதிரி நீங்கள் வெளியில் வச்சுட்டு அந்த மழைநீரை எடுத்து என்ன பண்ணணும், அந்த மழைநீரில் எதுவுமே நம்ம கலக்கக்கூடாது. சுத்தமான மழைநீரை, வெறும் மழைநீரை மட்டும், கல்லோ அதாவது உப்பு கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, உப்பு கல்லெல்லாம் நம்ம கலக்கக்கூடாது. வெறும் மழைநீரை மட்டும் எடுத்து அந்த வீட்டை நம்ம என்ன பண்ணணும், உள்ளேருந்து வெளியில் க்ளீன் பண்ணிட்டு வரணும். உள்ளேருந்து வெளியில் க்ளீன் பண்ணிட்டு வரணும். அப்படி வந்து நமக்கு மழை பெய்யும் பொழுது அந்த மழைநீரை நம்ம சேகரித்து வைத்துக்கொண்டு அடிக்கடி மழைநீரால் உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்துனீங்க அப்படின்னா முற்றிலுமாக கண் திருஷ்டி விலகி அன்னை மகாலட்சுமியுடைய கடாட்சம் நிச்சயமாக இதில் இருக்கும். அதாவது நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வீட்டை வந்து சுத்தப்படுத்தும் பொழுது உப்புக்கல் போட்டு சுத்தப்படுத்துங்க அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. சரிங்களா, நிறையா சொல்லுவாங்க. அதுபோல் அதை விட இது வந்து என்ன பண்ணுறது, நமக்கு ஆகாய கங்கைன்னு சொல்லக்கூடிய மழைநீரே நம்ம அதை சரியாக பிடிச்சி வச்சிருந்து அதை நம்ம வீட்டை சுத்தப்படுத்தும் பொழுது கண் திருஷ்டி என்பதே நிச்சயமாக இருக்காது என்று நம்முடைய ஜோதிட குருமார்களும் சரி முன்னோர்களும் சரி இதெல்லாம் இப்போ பயன்படுத்தியிருக்காங்க. ஜோதிட குருமார்களும் நிறைய அதை சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மழைநீரை சேகரித்து வச்சு அடிக்கடி மழைநீரால் வீட்டை சுத்தப்படுத்தி அன்னை மகாலட்சுமியினுடைய கடாட்சம் பெற வேண்டுமாய் அனைவரையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.